வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. பிப்ரவரி 4. தலைப்பு: மெய்விளக்கக் கல்வி. மனித குலத்தில் காலத்தால், இடத்தால், அவ்வப்போது ஏற்பட்ட தேவை உணர்வால் ஏற்பட்ட செயல்களும் கருத்துக்களும் பல ஆயிரம் ஆயிரம் தலைமுறைகளாக சிந்தித்து திருத்தம் பெறாத காரணத்தால் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. விஞ்ஞான அறிவால், விரைவு வாகன வசதிகளால், துரிதமான செய்தி போக்குவரத்து சாதனங்களால் உலக மக்களுடைய பொருளாதாரம், அரசியல் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஊடுருவி இணைந்து கொண்டு வருகிறது. இக்காலத்திற்கு ஏற்ப தேவையற்ற பழக்கப்பதிவுகளை நீக்கி மனிதகுலம் பிணக்கு ஒழித்து அமைதியில் வாழ வேண்டும். இம்மாற்றம் வெற்றியாக மனிதகுல சீரழிவு இன்றி அமலுக்கு வரவேண்டும் எனில் மெய்விளக்கக் கல்வி அனைத்து நாடுகளிலும் பள்ளி மாணவ வயதிலிருந்தே அறிந்து கொள்ள ஏற்றபடி பாடத்திட்டங்களில் பரவச் செய்ய வேண்டும். இப்பெரிய மாற்றம் சமுதாய சீர்திருத்தமாக பிணக்கின்றி போரின்றி நடைபெற சில விஞ்ஞானிகள், கல்வித்துறையினர், ஆன்மீக அறிஞர்கள் ஒன்று கூடி பொறுப்பேற்க வேண்டும். போருக்காக பேரச்சத்தோடு செலவிடும் பொருள், மனித முயற்சி இவற்றில் 100ல் ஒரு பங்கு செலவிட்டாலே சில ஆண்டு காலத்திற்குள் முறையான அமைதியான முறையில் சமுதாய சீர்திருத்தமும் உலக அமைதியும் காணலாம். எல்லா விதமான கல்விகளையும் முழு பயன் விளைக்கச் செய்யும் இம்மெய்விளக்க கல்விக்கு வித்திடுவதே உலக சமுதாய சேவா சங்கமும் அதன் பயிற்சி முறையான மனவளக்கலையும் ஆகும்.
இவற்றின் மதிப்புணர்ந்து நமது கடமைகளை ஆற்றி மனநிறைவு பெறுவோம். நம்மை உருவாக்கி வளர்த்து வாழ வைக்கும் இயற்கைக்கும் பொருள், கல்வி, பாதுகாப்பு, தொண்டு இவற்றால் நமது வாழ்வுக்குச் சிறப்பளிக்கும் மனித சமுதாயத்திற்கும் நாம் ஆற்ற வேண்டிய கடமை இதுவே. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.